ஒரு 400 குடும்பங்களுக்கு மரபு விதைகளை அன்பளிப்பாக கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுவும் குறிப்பாக விவசாயம்னா என்னன்னு தெரியாதவங்க கூட ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய வெண்டைக்காய், கொத்தவரங்காய், சொரக்காய் விதைகளை அன்பளிப்பாக திருமண நிகழ்வுகளில் கொடுக்கும்போது அவங்க ரொம்ப எளிமையாக பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்கும். வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madhurai யிலிருந்து நண்பர் suresh அண்ணா வந்து நமக்கு ஒரு 400க்கும் மேற்பட்ட மரபு விதை பரிசு தயார் செய்ய சொல்லி நமக்கு தகவல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன விதைகள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு அதை பற்றி பெரிய அளவில் தெரியாதுப்பா, நீ மக்கள் எது ரொம்ப விரும்புவாங்க, அவங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்குமோ அதை செலக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம சஜஸ்ட் பண்ணோம், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், சொரக்காய் இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400க்கும் மேற்பட்ட விதை தொகுப்புகளாக கேட்டிருக்கிறாங்க. இதில் முழுமையாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த விதை தொகுப்பு எப்படி தயார் பண்ணி கொடுக்குறோங்கிறத தாண்டி இதை வாங்குறவங்க, இதை பெறுற நபர்கள் அல்லது நீங்கள் உங்ககிட்ட வெண்டைக்காவோ கொத்தவரங்காவோ சொரக்காவோ இருக்குது அப்படின்னா அதை எப்படி நடவு செய்கிறது, அதுக்கான நிலம் தயாரிப்பு எப்படி, அதை எப்படி களை மேலாண்மை பண்ணுறது, அதில் எப்படி இடுபொருள் மேலாண்மை செய்கிறது, அதில் எப்படி அறுவடை எடுக்கிறது, என்ன பட்டத்தில் நடவு செய்யணும் அப்படிங்கக்கூடிய முழு தகவலையும் இந்த காணொளி மூலமாக இந்த தொகுப்பு பெறுற நண்பர்களுக்கும் சரி, இந்த விதைகளை பயிர் செய்ய இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி கருத்துக்கள் தெரிவிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த காணொளி. இப்போது கண்ணன் வெட்ஸ் நிதர்சனா அவங்களுடைய திருமண நிகழ்வுக்காக நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து கொத்தவரங்காய் விதை ஒரு 30க்கும் மேற்பட்ட விதைகள் இருக்கும், வெண்டைக்காய் விதை ஒரு 30க்கும் மேற்பட்ட விதைகள் இருக்கும், சுரக்காய் வந்து ஒரு 8 விதைகள் இருக்கும், 7லேருந்து 8 விதைகள். இது வந்து ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டுக்கு பின்னாடி மாடியில், தோட்டங்களில், வரப்புகளில் பயிர் செய்யக்கூடிய ஒரு நாட்டு காய்கறிகள். நம்ம அதிகமாக விதைகளை உற்பத்தி பண்ணி நிலங்கள்லையும் பண்ணிட முடியும். ஆனால் நம்மள்கிட்ட விதை இல்லை அப்படின்னா இந்த விதைகளை வச்சு அதிகமாக பெருக்கிக்கவும் முடியும். ஏன்னா இது வந்து ஒரு நாட்டு விதை அப்படிங்கிறதுனாலையும் நம்ம திரும்ப திரும்ப விதைகளை சேகரித்து வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த விதை பெறுற நபர்களுக்கு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, விதைக்கணும் அப்படின்னாலே முதல்ல நிலம் எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நிலம் தயாரிப்புங்கிறது ரொம்ப சிரமமான வேலையெல்லாம் இல்லை. சாயில் லூஸாக இருக்கணும், தண்ணி ஊற்றினா தேங்கி நிற்கக்கூடாது, வடிகால் வசதியோட நிலம் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சில கட்டமைப்புகளை புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்ததாக கலை மேலாண்மை. இப்போது நம்ம நிலம் தயாரிப்புலேயே இந்த கலை மேலாண்மை உள்ளே கொண்டுட்டு வந்துட்டோம்னா கலைக்குன்னு ஆகக்கூடிய செலவு ரொம்ப கம்மியாக போயிடும். இப்போ வீட்டு தோட்டம், மாடி தோட்டம்னா நம்ம ஏதோ 4 இடங்கள்ல களை இருக்குன்னா எடுத்துட முடியும். ஆனால் நிலங்களில், விவசாய நிலங்களில் நிறைய இடங்களில் பயிர் செய்யும் போது கலை மேலாண்மைங்கிறது நிலம் தயாரிப்பிலே முடிவு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பணி. அப்போது கலை மேலாண்மை அப்படின்னா நிலத்தை நல்லா உழவு செஞ்சு வெயில் காலங்கள் நல்லா உழவு செஞ்சிடணும். இப்போ நமக்கு நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த திட்டுவா புயல் காரணமாக நிறைய இடங்கள்ல பயிர் செஞ்ச விவசாயிகள் நிறைய வந்து இப்போ பாதிக்கப்பட்டுட்டும் இருக்கிறாங்க. கடலை பயிர் செஞ்சவங்க, உளுந்து பயிர் செஞ்சவங்க, நெல் பயிர் செஞ்சவங்க, வாழை, இந்த மாதிரி நிறைய பயிர்கள் பாதிப்படைஞ்சிட்டு தான் இருக்குது.
நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தண்ணி தேங்கி நின்னா எந்த ஒரு தாவரமும் அழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குறிப்பாக இப்போ நெல் போன்ற நீரை தாங்கி வளரக்கூடிய பயிர்கள் தகவமைச்சு வந்துடும். ஆனால் காய்கறி பயிர்கள் சிரமம் இருக்கும். அப்போது காய்கறி பயிர் செய்யணும் அப்படின்னாலே மேட்டு பகுதியாக இருக்கணும் அல்லது வடிகால் வசதி இருக்கணும். அப்போ இதில் ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம மாடியிலே வீட்டிலேயே ஒரு பாட்டில் ஒரு தாவரம் வளர்க்குறோம் அப்படின்னா கூட அதுக்கு மேலே நீர் கொடுக்குறோம்னா அந்த நீர் கீழே எக்ஸஸாக இருக்கக்கூடிய வடியறதுக்கு ஹோல்ஸ் இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்கி இருந்து செடி அழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நீர் வடிகால் வசதிங்கிறது ரொம்ப முக்கியம். அது நீங்கள் என்ன முறையில் பயிர் செஞ்சாலும் சரி. இப்போ வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இந்த ரெண்டையும் பார்ப்போம். ஏன்னா இது ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான மெத்தட் தான். சொரக்காய்க்கு கொஞ்சம் வேறுபாடாக இருக்கும். இப்போ இந்த வெண்டைக்காய் கொத்தவரங்காவுக்கு நிலம் தயாரிப்புங்கிறது நிலம் பௌதிகத்தன்மையோடு இருக்கணும். அதில் கம்போஸ்ட் ஏதாவது சேர்க்க முடியும், மக்கிய தொழு உரங்கள் ஏதாவது சேர்க்க முடியும் அப்படின்னா சேர்த்துருங்க. மாடி தோட்டம் வீட்டு தோட்டம்னா தொட்டிகளில் சேர்த்துக்கோங்க. நிலம் அப்படின்னா மக்கின குப்பைகளை போட்டு மண்ணை பெரட்டிக்கோங்க. இப்போ இதில் 30 30 விதைகள் இருக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இதுக்கான சரியான இடைவெளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெண்டைக்காங்கிறது வந்து ஒரு புதர் தாவரம் மாதிரி தான், ஒரு புஷ் டைப் தான். கீழே கிளைகள் வெடித்து நிறைய பரப்பி வளரக்கூடிய ஒரு தாவரம். கொத்தரங்காங்கிறது வந்து பலகிளை கொத்தவரங்கிறது கிளை விரித்து வளரும். நேராக வளரக்கூடிய கொத்தவரங்காவும் இருக்குது நாட்டு ரகங்களில், அது நேராக வளரும். இப்போ இதுக்கான இடைவெளிங்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ரொம்ப நெருக்கமாக நட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் நம்ம நிறைய விஷயங்களை கவனிக்க மாட்டோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்பாங்க, காய்க்கவே மாட்டேங்குது, ஆனால் செடி மட்டும் ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா. ரெண்டு காரணம் தான். ஒன்று, ரொம்ப நெருக்கமாக நடவு செஞ்சோம் அப்படின்னா ஒன்று. இன்னொன்று, நிழலான பகுதியில் நடவு செஞ்சோம் அப்படின்னா ஒன்று. இப்போ அடுத்ததாக அது வந்து ஒரு எக்ஸ்டெண்டான விஷயம் என்ன அப்படின்னா, பட்டத்தில் இல்லாமல் சம்பா குருவன் இருக்கு இல்லையா, அந்த குறுவை பயிர்களை சம்பாவில், இந்த சம்பா பயிர்களை குறுவையில் இதை மாற்றி நடக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். அப்போது குறுவையை நீங்கள் எப்போ நட்டாலும் காய்ச்சிரும். ஆனால் சம்பாவை குறுவையில் நட்டிங்கன்னா காய்ப்பு இருக்காது. அப்போது அந்த மாதிரியான வெண்டைக்காய் ரகங்கள் வளர்ந்துட்டே இருக்கும். இப்போ நம்ம கொடுக்கக்கூடியது குறுவை ரகம் தான். அப்போ எல்லா பட்டத்துலையுமே நம்ம நடவு செய்ய முடியும். கொத்தவரங்காங்கிறதும் ஆல் சீசன், எல்லா சீசனுமே நம்ம நடவு செய்ய முடியும். மழை வெயில் மட்டும் பார்த்துக்கிட்டு நடவு செஞ்சுட்டா மட்டுமே போதுமானது. இப்போ கிளையை நிறைய பரப்பி வளரக்கூடியங்கிறதுனால ரொம்ப நெருக்கமாக நடக்கூடாது. குறைந்தபட்ச இடைவெளியாக வரிசைக்கு வரிசை வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி இடைவெளியும், செடிக்கு செடி குறைந்தபட்சம் 1.5 அடி, அதிகபட்சம் 2 அடி, 2 அடி வரைக்கும் இடைவெளி இருக்கலாம். குறைந்தபட்சம் 1.5 அடியாவது இடைவெளி இருக்கணும். அப்போதான் கிளை நிறைய வெடிச்சு நிறைய காய்கள் காய்க்கும், நிறைய பூக்கள் பூத்து நிறைய சூரிய ஒளி அறுவடை பண்ணி நமக்கான உற்பத்திங்கிறது நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி நடவு செஞ்சுக்கலாம். வீட்டு தோட்டமோ மாடி தோட்டமோ இருந்தோம்னா ஒரு பாட்டில் அல்லது ஒரு பானையில் ஒரு இதில் வந்து 2 செடிக்கு மேலே நடுறதை தவிர்க்கணும். பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த சொன்ன இடைவெளியை விட்டு நடவு செஞ்சுக்கணும். நடவு செஞ்சதுலேருந்து சொரக்காய் மற்றும் வெண்டைக்காய் முளைப்பு திறன் நாட்கள் 3 நாட்களில் முளைச்சிரும். அதுவும் கொத்தவரங்காலாம் பார்த்தீங்கன்னா 2 நாட்கள்லேயே முளைக்க தொடங்கிரும். அப்போ 3 நாட்களில் பயிர் மேலே வந்துடும். ஒரு சில வெண்டைக்காய் ரகங்கள் வந்து நாள் மாறுபடும். ஆனால் நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த பச்சை வெண்டை, குருவை வெண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாட்களில் முளைக்க தொடங்கிரும்.
அப்போ முளைச்சதுக்கப்புறம் பயிர் மேலே வளர தொடங்கிடும். அதுக்கப்புறம் நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியம், களை மேலாண்மை ரொம்ப முக்கியம். ஈரப்பதம் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு தண்ணி கொடுத்தா போதும். தொடர்ச்சியாக நீர் அதிகமாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிகமாக நீர் கொடுத்து செடி ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னா தாவர வளர்ச்சி தான் அதிகமாக இருக்கும், உற்பத்திங்கிறது பார்க்க முடியாது. இது ரெண்டுமே வெயிலை விரும்பக்கூடிய தாவரம். அதனால வெயில் இருக்கக்கூடிய இடங்கள்ல நடுறது ரொம்ப சௌகரியமான விஷயம். சிலர் வந்து நெருக்கடியான சூழலில் இருப்பாங்க, அப்பார்ட்மெண்ட்ஸில் குடியிருப்பாங்க. அப்போ வந்து நிழலான பகுதியாக இருக்கும். காலையிலையும் பார்த்தீங்கன்னா பில்டிங் மறைச்சிருக்கும், சாயந்தரம் பார்த்தீங்கன்னா பில்டிங் மறைச்சிருக்கும். ஆனால் அந்த செடி மட்டும் பார்த்தீங்கன்னா உயரமாக வளர்ந்துருக்கும், காய்கள் அதிகமாக காய்க்காது. ஒரு இலைப்பகுதியிலிருந்து அடுத்த இலைப்பகுதிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய தண்டு பகுதியுடைய நீளம் ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த தாவரம் வெயிலை நோக்கி ஓடுதுன்னு அர்த்தம். அப்போது அதுக்கான இடைவெளியை சரியாக கொடுத்தோம்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். களை மேலாண்மை முடிஞ்ச அளவுக்கு களையை வந்து தாவரத்தை ஆக்கிரமிக்கிற அளவுக்கு விடாமல் கை களை எடுத்துறது ரொம்ப சிறப்பான விஷயம். நீர் மேலாண்மை ஈரப்பதம் பார்த்து கொடுக்கணும். உரம் மேலாண்மை, இந்த உரங்கிறது வந்து நிறைய பேர் நம்ம நிலத்துல அதுவாக இயற்கையாக வளரும், நம்ம அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய மனநிலையில் இருப்பாங்க. புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, காய் வந்து நம்ம தினந்தோறும் அறுவடை பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அப்போ தினந்தோறும் அறுவடை பண்ணணும், அதுவும் சரியான குவாலிட்டியான காயை அறுவடை செய்யணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு இடுபொருள் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உற்பத்தி கிடைக்கும். 120 நாள் காய்க்கக்கூடிய வெண்டைக்காவுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக இடுபொருள் கொடுத்தீங்கன்னா கூடுதலாக ஒரு 10 நாள் அதோட வயதை நீடித்து நல்லா காய்க்கக்கூடிய திறன் இருக்குது. நிறைய கிளைகள் வெடித்து காய்கள் அதிகமாக பறிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ விதைகளை நட்டுட்டு அப்படியே அறுவடைக்கு மட்டும் போகாமல் நம்ம இந்த இடுபொருள் வேலைகளையும் கொஞ்சம் செஞ்சோம் அப்படின்னா நல்லா இருக்கும். தரைவழி இடுபொருள் இருக்குது, தெளிப்பு இடுபொருள் இருக்குது. ரெண்டையுமே நம்ம வந்து எந்த ஒரு இடுபொருள் பயன்படுத்தினாலும் 6 நாள் இடைவெளிக்கு ஒரு தடவை தான் பயன்படுத்தணும். அப்போ எதனால் இந்த பாதிப்பு ஏற்படுதுன்னு நமக்கு தெரியாமல் போயிடும். இப்போ ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னா கூட அப்போ 6 நாட்களுக்கு ஒரு முறை தவறாமல் இடுபொருள் மேலாண்மைங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வெண்டைக்காய், கொத்தவரங்காய் ரெண்டுமே 120 நாள் பயிர், குறுவை பயிர் தான். அப்போ தானாகவே நமக்கு நல்லா வளர்ந்துடும். இதோடைய காய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் 33 நாட்களில் பூக்க தொடங்கிடும். கொத்தவரங்காய் 60 நாட்களில் தான் நமக்கு காய்க்கவே தொடங்கும். அப்போ 35வது நாளில் வெண்டைக்காய் பறிக்க ஆரம்பிச்சிடலாம். கொத்தவரங்காய் 60 நாளுக்கு மேலே தான் பறிக்க முடியும். இப்போ இந்த வெண்டைக்காய் 35 நாளுக்கு மேலே பறிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காய் பறிக்கணும். ஏன் அப்படின்னா வெண்டைக்காய் ரொம்ப விரைவாக முத்தக்கூடிய, கொஞ்சம் நீர்ப்பற்று உள்ளது. வெண்டைக்காய்னாலே வளவளப்பு தன்மையோடு இருக்கக்கூடிய காய். ஒரு நாள் விட்டுட்டீங்கன்னா கூட முத்திரும். முத்திட்டோம் அப்படின்னா அந்த செடியிலேருந்து ஒடிச்சு எடுக்க முடியாது. பொதுவாக வெண்டைக்காயில் வந்து முள் இருக்கும், அதாவது சொனை அப்படின்னு சொல்லுவாங்க. முள்ளுன்னா நமக்கு கத்திரிக்காய் இதில் இருக்க மாதிரி முள்ளு கிடையாது, சொனைன்னு சொல்லுவாங்க. அவன் அந்த சொனை இருக்கும்போது ஒரு வீட்டு தோட்டத்தில் போட்டு ஒடிக்கும் போது பெரிய சிரமம் இருக்காது. தோட்டத்துலலாம் ஒடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கையில் பிளட்டே வந்துடும், அந்த அளவுக்கு சொனை அதிகமாக இருக்கும். இப்போ கையில் க்ளோஸ் போட்டு தான் ஹேண்டில் பண்ணுவோம். இப்போ நம்ம வீட்டு தோட்டத்துக்கு கையிலே கூட பறிச்சுக்க முடியும். அடுத்ததாக இது டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் பறிப்பு மட்டும் பராமரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும், தொடர்ச்சியாக உற்பத்தி வரும். இடுபொருளை சரியாக கொடுத்தோம்னாலே போதும். அதுக்கு அடுத்ததாக கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் நமக்கு 60 நாட்களுக்கு மேலே தான் காய்க்கும். இந்த 60 நாட்களுக்கு மேலே காய்க்கிறத 3 அல்லது 4 நாட்களுக்கு ஒரு முறை அறுவடை செய்யலாம். கொத்தவரங்காய் தொடர்ச்சியாக அறுவடை பண்ணிகிட்டே இருக்கலாம். கொத்தவரங்காய் வந்து இருக்கிறதுலே வந்து ஒரு முக்கியமான காய்கறி. இருந்தாலும் இன்றைக்கி நிறைய இடங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த விதையை பவுட்ரு பண்ணி அதிலிருந்து ஒரு ஜெல்லு மாதிரி எடுக்கிறாங்க. அதை நிறைய சப்ஸ்டன்ஸாக நிறைய இடங்களில் பயன்படுத்துகிறாங்க. வெளிநாட்டுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க.
இந்தியா அதில் முதன்மை வகுத்துக்கிட்டு இருக்கு. கொத்தவரங்காய் விதையை பொடி பண்ணி வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல இந்தியா வந்து முதன்மை வகுத்துக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணி விதையை பவுடர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அந்த கொத்தவரங்காவை உணவுல எடுத்துக்க முடியும், கூட்டாகவும் எடுத்துக்க முடியும், நம்ம குழம்புல வச்சு நார்மலாகவும் இயல்பாகவே உணவுல எடுத்துக்க முடியும். சிக்கல் இல்லாத தாவரம்னா கொத்தவரங்காவை சொல்லலாம். நட்டுட்டா மட்டும் போதும், அதுவே வளர்ந்துடும். ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா எறும்பு தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கீழிருந்து நோண்டி மேலே மண்ணை போட்டு அந்த வேரெல்லாம் காய வச்சிரும், செடியை சுற்றி அரிக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு வேப்பம் புண்ணாக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னாலே அதை எளிமையாக தவிர்த்திட முடியும். அதுக்கப்புறம் தாவரம் நல்லா வளர்ந்து நமக்கான அறுவடைகளை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது நாட்டு விதைகள் அப்படிங்கிறதுனால சரியாக 4வது அறுவடை அல்லது 3வது அறுவடையில் நல்ல நேர்த்தியான காய்களை பார்த்து விதைக்கு விட்டுக்கலாம். கொத்தவரங்காய் இருந்தாலும் சரி, வெண்டைக்காய் இருந்தாலும் சரி, ஒரு கயிறோ ஒரு நாட்டோ போட்டு கட்டிட்டோம் அப்படின்னா அது விதைக்குன்னு நமக்கு தோணிரும். அதுக்கப்புறம் வர காய்களை அறுவடை செஞ்சுக்கலாம். அந்த விதைகளை எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த பட்டத்துக்கு நம்ம தாராளமாக அதே விதைகளை பயிர் செஞ்சுக்க முடியும். இதை பண்ணாலே போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை பயன்படுத்திக்க முடியும். நம்ம namalwar சொல்கிற வசனம் தான், ஒன்று விளையிறத உண்ணணும், அப்படி இல்லைன்னா விளைய வச்சு உண்ணணும் அப்படின்னும். இப்போ இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய வாங்கக்கூடிய காய்கறிகள் எல்லாமே எங்கே விளையுது, எப்படி விளையுது, அது எப்படி சந்தைக்கு வருது, நம்ம கைக்கு எப்படி வருது அப்படிங்கக்கூடியது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் நம்ம அதை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த மாடித்தோட்டம், வீட்டு தோட்டம், இந்த காய்கறி வளர்ப்பு, விவசாய நிலங்களில் காய்கறி வளர்க்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். எதுக்காக அப்படின்னா விவசாயிகள் அவங்களுக்கு தேவையான தற்சார்போட காய்கறிகளை உற்பத்தி செஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. காலை நேரங்கள்லையும் மாலை நேரங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஓய்வுகளில் அவங்க செய்யக்கூடிய வேலையில் மட்டுமே அதை உற்பத்தி பண்ணிக்க முடியும். அப்படி பண்ணி நம்ம தாராளமாக அதை உணவில் எடுத்துக்க முடியும், விதைகளையும் சேகரிச்சுக்க முடியும், அடுத்த தடவை தேவைக்கும் நிறைய நடவு செஞ்சுக்க முடியும். இது ரெண்டுமே முளைப்புத்திறன் பிரச்சனை இல்லாத விதைங்கிறதுனாலையும் எளிமையாக வளர்க்கக்கூடிய விதைங்கிறதுனாலையும் நம்ம விதை தொகுப்புகளில் வச்சு கொடுத்துட்ருக்குறோம். நிறைய நபர்களுக்கு மரபு விதைகள் போய் சேர்றதோட அதோடைய பயன்களும் அவங்க அடையிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஒரு 400 நபர்களுக்கு கொடுக்குறோன்னு வைங்களேன், ஒரு 200 250 பேராவது நடவு செஞ்சுருவாங்க, ஒரு 100 பேராவது அதிலிருந்து விதைகளை சேகரிப்பாங்க, ஒரு 50 பேராவது அடுத்த தடவை அதை விதைப்பாங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்த விதை வந்து யாருக்கிட்டேயோ ஒரு ஆள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது ஒரு வகையில் அவங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக சுரக்காய். இந்த சுரக்காய் பார்த்தீங்கன்னா கொடி வகை தாவரம். பாக்கி அந்த ரெண்டுமே வந்து செடி, சுரக்காங்கிறது வந்து கொடி தாவரம். ஏற்கனவே சுரக்காயை பற்றி நிறைய காணொலிகள் நம்ம தாயகம் யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த சுரக்காய் இந்த விதை தொகுப்பு வாங்குறவங்களுக்கு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டு சுரக்காய். சிட்டு சுரக்காய் அப்படின்னா ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடியது, ஒரு செடியில் நிறைய காய்கள் காய்க்கக்கூடியது. நம்ம அந்த குடுவைகளை நிறைய வகைகளுக்கு பயன்படுத்திக்க முடியும். வளர்ப்பு ரொம்ப எளிமையானதான். குழித்தட்டு முறை, இது வந்து ஒரு பாரம்பரியமான முறை. இந்த குழித்தட்டு முறை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தொழில்நுட்பம் தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா நிலத்துல ஒரு குழி எடுக்கிறாங்க, அந்த குழி பூரா மக்கிய குப்பைகளை போடுறாங்க, அதுக்கு மேலே மேல்மண் போடுறாங்க. ஏன்னா மேல்மண் உயிர்மண், அப்போ மேல் மண்ணை போடுறாங்க. இந்த குழியோட சைஸ் வந்து எவ்வளோ பெருசு வேணா இருக்கலாம், நீங்கள் எவ்வளோ விதை நட போறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழங்கிறத அதில் ஆரம்பித்து 3 அடி அகலத்துக்கு ஒரு அடி ஆழத்துக்கும் குழி எடுத்து எருவுகளை போட முடியும். வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும்.
தாவரத்தோட உற்பத்தி நல்லாயிருக்கும், நமக்கான அறுவடை நிறைய கிடைக்கும். இப்போ இந்த குழித்தட்டு முறை வந்து ஒரு 10 அடிக்கு 10 அடி தான். ஒரு குழிக்கும் இன்னொரு குழிக்கும் ஒரு 10 அடி குறைந்தபட்சம் இடைவெளி இருக்கணும். இது வந்து ஒரு தரைப்படர் கொடி தாவரம். இதற்கு பற்றி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா மரங்களோ இல்லை வேலிகளோ இருக்குன்னா பற்றி ஏரியும் காய்க்கும். சின்ன காய் அப்படிங்கிறதுனால மரங்களில் ஏற்றி விட்டிங்கன்னா அதிக உற்பத்தி இருக்கும். அப்போ இந்த கொடி வகை தாவரங்கள்லாமே ரொம்ப ஈர்ப்பாக வந்து மரங்களை நோக்கி வளரும். காரணம் என்னென்னா ஏறி சூரிய ஒளி அறுவடை பண்ணி அங்கே நிறைய காய்கள் காய்ச்சி தொங்கும். தரையிலையும் வளர்க்கலாம், தரையிலையும் படர்ந்து காய்க்கக்கூடிய தன்மையை கொண்டது தான். அப்போ நடவு செஞ்சுட்டோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 4லேருந்து 6 நாள் ஆகும் விதைகள் முளைச்சி வர்றதுக்கு. முளைச்சி வந்ததுக்கப்புறம் இதில் சிகப்பு கலரில் ஒரு வண்டு வந்து மேலே உட்காரும். அந்த சிகப்பு வண்டு வந்து பார்த்திங்கன்னா பூசணி வண்டு அப்படிம்பாங்க. ஏன்னா பூசணி குடும்பத்தை சார்ந்த எல்லா தாவரங்கள்லையுமே இந்த வண்டு வந்து மேலே உட்காரும். இந்த வண்டுனால பெரிய ஆபத்து இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் ஒரு சின்ன ஆபத்து என்னென்னா இலைகளை வட்டம் போட்டு வட்டம் போட்டு கட் பண்ணி கீழே விடும், கட் பண்ணி சாப்பிடும், அந்த மாதிரி வேலைகளை செய்யும். இது நம்மள்ட்ட நிறைய இடங்கள்ல பண்ணோம் அப்படின்னா நிறைய வண்டுகள் வந்துருச்சுன்னா பெரிய சிக்கல். அதை நம்ம வந்து மூலிகை பூச்சி விரட்டி இந்த மாதிரி இடுபொருட்கள் கொடுத்தும் பூச்சி விரட்டிகள் அடிச்சும் கவனிக்க வேண்டியது இருக்கும். 1 2 வந்துருச்சு அப்படின்னாலே அதை பிடிச்சி நசுக்கிறதோ இல்லை பிடிச்சி விட்டுறதோ விட்டுட்டோம் அப்படின்னாலே அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். இது பெருசாக பாதிப்பு கொடுக்காது. ஒரு 1 2 தான் பார்க்குறோம் அப்படின்னா தாவரம் அதை தாண்டி வளர்ந்துரும். அப்போ அது முன்னாடி கொடுத்த இலையவே சாப்பிட்டுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அது பெரிய பாதிப்பு ஏற்படாது, நல்லா வளர்ந்துடும். வளர்ந்ததுக்கப்புறம் இது பொதுவாக சொரக்காய் வந்து நல்ல ஆக்கிரமிப்பு தாவரம், நல்லா படர்ந்து வளரும். ஸோ எங்கே உங்களுக்கு நிறைய இடம் இருக்கோ அந்த இடத்துல போட்டு விட்டிங்கன்னா படர்ந்து நல்லா காய்க்கக்கூடிய தன்மையை கொண்டது தான். பராமரிப்புங்கிறது பெரிய அளவில் தேவையில்லாத காய்கறி. என்ன காரணம்னா இயல்பாக மண்ணில் என்ன இருக்கோ எடுத்துக்கிட்டு வளரக்கூடிய தன்மையை கொண்டது. நீங்கள் இடுபொருள் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த வளர்ச்சியாக இருக்கும். ஸோ நீங்கள் வீட்லேயும் வளர்க்கலாம், மாடியிலையும் வளர்க்கலாம், விவசாய நிலங்கள்லையும் வளர்க்கலாம். வேலி ஓரங்களில் ரொம்ப எளிமையாக மரங்களில் பற்றி விட்டோம் அப்படின்னாலே நல்ல காய்கள் காய்க்கக்கூடிய ரகம்தான். இந்த 3 காய்கறிகளுடைய விதைகளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 400 தொகுப்புகளில் கலந்து வச்சுருக்கிறோம். இப்போ இந்த 400 தொகுப்புகளுமே வந்து பார்த்திங்கன்னா madhurai க்கு அவங்களுடைய திருமண நிகழ்வுக்கு அன்பளிப்பாக கொடுக்கறதுக்காக கொடுக்குறோம். இந்த விதைகள் வளர்ப்பில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, நடவுல ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதை தெளிவுபடுத்துறதுக்கான காணொலி தான் இந்த காணொலி. இந்த காணொலிலையும் ஏதாவது சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா அந்த விதை தொகுப்பு, இந்த தொகுப்பை நீங்கள் பெறுறீங்க அப்படின்னா அதில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் செஞ்சீங்க அப்படின்னா தாராளமாக முழு விளக்கம் கொடுக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக விதைகளோடு சேர்த்து இனிப்பும் கொடுப்போமே அப்படின்ட்டு அண்ணன் கேட்டாங்க. அப்போது நம்ம வீட்டில் இயற்கையாக விளைஞ்ச கடலை இருந்தது, அதுக்கப்புறம் வெல்லம், இந்த ரெண்டையும் இடித்து கடலை உருண்டை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கக்கூடிய மனநிலையில் சரிங்கண்ணா கடலை உருண்டை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிப்பா செஞ்சிடலாம், 450 கடலை உருண்டை செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அதுக்காக அவங்களுக்காக கடலை உருண்டை செஞ்சுருக்கிறோம். இந்த கடலை உருண்டை மேலே வந்து சில்வர் ஃபாயில் மேலே கவர் பண்ணியிருக்கிறோம்.
உருண்டை உடையாமல் இருக்கிறதுக்காகவும் மேலே எதுவும் படாமல் இருக்கிறதுக்காகவும் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுவும் அவங்களுக்கான அன்பளிப்பாக கொடுக்க போகிறோம். அப்போது மரபு உணவுகளும் மரபு காய்கறிகளும் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தொடர்ச்சியாக நம்மளுடைய இல்ல திருமண நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, இல்லை சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, மரபு விதைகளை தாராளமாக நம்ம அன்பளிப்பாக கொடுக்க முடியும். கொடுக்கறது மூலமாக மரபு விதைகள் தகவமைக்கிறதோட அவங்களுக்கு அந்த பயன்கள் போய் சேரும். மரபு உணவுகள் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படும். தொடர்ச்சியாக அவங்களும் அதை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். இந்த விதை தொகுப்பை நம்ம தாயகத்தில் தயார் செஞ்சு கொடுக்க சொன்ன நம்ம suresh அண்ணாவுக்கு ஒரு மகிழ்வான நன்றி. இந்த நாட்டு காய்கறி விதைகள் குறித்து உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா வாட்ஸ்அப் செய்யுங்க. நம்ம விவசாய பணியில் தொடர்ந்து இருக்கிறதுனால காலையில் எழுந்திரிக்கிறதுலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விவசாய பணிகள் ஒரு சில வேலைகளை திட்டமிட்டிருக்கிறோம். அப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால ஓய்வு நேரங்களும் இருக்கும், திட்டமிடுற நேரங்களும் இருக்கும். அப்போ வேலைகளில் இருக்கும்போது தொடர்ச்சியாக வரக்கூடிய அழைப்புகளை ஏற்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஆனால் கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரங்களில் கண்டிப்பாக அழைப்புகளை திரும்ப கூப்பிட்டு பதில் சொல்லிடுவோம். அப்படி இல்லைன்னா அந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் ஒரு தகவல் கொடுத்துருங்க. குரல் பதிவாகவோ இல்லை எழுத்து பதிவாகவோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய நேரங்களில் கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை கிடைக்கும். நிறைய நபர்கள் நம்மளுடைய காணொலி கமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நோ ரிப்ளை அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் எப்படின்னா காலையில் கமெண்ட் பண்ணிவிட்டு காலையில் வாட்ஸ்அப்பில் தகவல் போட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் ரிப்ளை வரலன்னு எதிர்பார்ப்பாங்க, சாயந்தரத்தில் வரலன்னு எதிர்பார்ப்பாங்க. நம்ம குறைந்தபட்சம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் தகவல் கொடுத்துடலான்னு தான் யோசனை. ஆனால் நம்ம நெருக்கடி கொடுக்க முடியாத சூழலும் இருக்குது. அதை சரி இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக suresh அண்ணாவுக்கு மகிழ்வான நன்றி. உங்களுடைய இல்ல திருமண நிகழ்வுகளில் மரபு விதைகளை ஆரோக்கியமான அடுத்த தலைமுறைக்கு அன்பளிப்பாக வழங்கணும்னு முடிவு செஞ்சு அதை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான மரபு விதைகள் தேவை அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. இயற்கை வேளாண்மை மரபு உணவுகள் குறித்து தொடர்ந்து நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம தாயகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கு பகிர்ந்து உதவுங்க. இந்த தாவரத்தை எப்படி வளர்க்கணுங்கிற முழு தகவலும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பிழை இல்லாமல் அதை அவங்க தொடர்ந்து செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் இந்த காணொலிக்கு கமெண்டாக பதிவு பண்ணுங்க. நன்றி.